சிம்ரன் போ, போய் அந்த கடல்ல இறங்கி குளி.
ஆமா தாரணி, நீயும் சிம்ரன் கையை பிடிச்சுக்கிட்டு கொஞ்ச தூரம் போய் அல்ல நின்னு குளி. அம்மா எனக்கு பயமா இருக்குபே, நான் வர மாட்டேன். பச்சை புள்ளையில ரெண்டையும் வச்சுக்கிட்டு நீ போய் கடல்ல குளி, நீ போய் கடல்ல குளின்னு தள்ளிக்கிட்டு இருக்காளோ வேறு. பிடிச்சு வச்சு ரெண்டு பட்ட தண்ணியை மேலே ஊத்தி கடலுக்குள்ள ஒரு மூணு முக்க முக்கி வெளியே கூப்பிட்டு வந்து காப்பை கட்டி விடுவோன்னு இல்லை. ஆமா, இவ்வளவு என்னன்னா நீ போ நீ போன்னு பிள்ளைய தள்ளிக்கிட்டு இருக்காளோட. எல்லாம் பெரிய பொண்ணு, எல்லாம் உமா, ரெண்டு பேரும் பிள்ளைக்கு மேல கையை காலில் லைட்டா தண்ணியை ஊத்தி தலையில ஒரு மூணு சொட்டு தண்ணியை ஊத்தி வாது விடுங்களா.
எக்கோ பயப்படுது வைக்கோ போமண்டன்னு சொல்லிக்கிட்டு.
எல்லாம் சின்ன பிள்ளைல அப்படிதான் பயப்படும். வேற சிரிச்சுக்கிட்டா போவோம், கடலுக்குள்ள இழுத்துட்டு போயிடலா. பிள்ளைகள அங்க தள்ளி விடாத, காலுக்குள்ள வச்சுக்கிட்டு அலை அடிக்கும் போது கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி தலையில ஊத்து.
ஆ சரிக்கா சரிக்கா.
இவ்வளவு சரிப்பட்டு வர முடியாளுவே. எல்லாம் லட்சுமி சரசு வாங்க, நம்ம போய் அந்த பிள்ளைகள நாலு பிடிச்சி ரெண்டு பட தண்ணியை மேல ஊத்தி நம்ம வெளியே கூட்டு வருவோம். இவ்வளோ கடலுக்குள்ள முக்கியலன்னா கொன்னு போடுவாள்வ பிள்ளைகள. ஆமாக்கா ஓடியாங்க.
சிம்ரன் பயப்படாத சிம்ரன், ஒன்றும் இல்லை. வா தலையை குனி, முங்கு நல்லா முங்கு.
பயமா இருக்குமா, மூக்குக்குள்ளலாம் தண்ணி போகுது.
மூக்குக்குள்ளே தண்ணி போகுதுன்னா மூக்கை ஒரு கையண்டு பிடிச்சிக்க, பிடிச்சிக்கிட்டு முங்கு.
இங்க வாரு தாரணி, ஒழுங்கா முங்கலன்னு வையி, தூக்கி நடு கடல்ல தூக்கி எரிஞ்சு போடுவேன் பாத்துக்க. ஒழுங்கா சொன்னா கேளு. ஏ அம்மா ராட்சசிவளா, பிள்ளைகளோட குளிப்பாட்ட சொன்னா என்ன பாடு படுத்தியாள்வ ரெண்டு பிள்ளையையும். எல்லாம் பெரிய பொண்ணு பிள்ளைய கொண்டா. ஆமா நாங்கள் குளிப்பாட்டியும் பிள்ளைய கொண்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைய கொண்டு போடுவாளுவ போலம்மா. கொண்டாங்கம்மா பிள்ளைய, நீங்கள் ஒண்ணும் குளிப்பாட்டாண்டா. சரி என்னம்மா பண்ணுங்க. அம்மா தாரணி ஓடியா, அத்தை குளிப்பாட்டுறேன். நம்ம இங்க கரையில நின்னு தண்ணிய தலையில தெளிச்சு குளிப்பேன் என்ன? ஆ சரித்தா. ம் அலை வந்து நம்மள அடிச்சுட்டு போகும்போது அப்படியே அத்தையை பிடிச்சிக்கன்னா அப்படியே முங்கி முங்கி குளிச்சிருவோம். ஆ சரித்தா. என்ன சிம்ரன் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஆ சூப்பரா இருக்குதா. பாரா, நம்ம கூப்பிட்டா தண்ணிக்குள்ளே இறங்க மாட்டேன் நிச்சுவ, அங்க போய் சப்பளம் போட்டு உட்கார்ந்துகிட்டு பாரு மண்ணுக்குள்ள.
என்னமோ ஒன்று குளிச்சா சரிதான், இதுவ குளிச்சாதான் அங்கே போய் நம்ம காப்பை கட்ட முடியும்.
என்னம்மா இப்ப பயம் போயிருச்சா பிள்ளைக்கு? எனக்கு இப்ப பயமாவே இல்ல, நல்லா ஜாலியா இருக்கு. அவ்வளவுதான், தலையெல்லாம் நனைஞ்சா போதும், குளிச்சாச்சு குளிச்சாச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான், பிள்ளைக்கு முடிஞ்சது. என் வீட்டுக்கார பாத்திய பெரிய பொண்ணு, கடல்ல குளிச்சாத்தி பிள்ளைக்கு காப்ப கட்டி இருப்பாருன்னு பார்த்தேன்னா அது கடல்ல கடையில உட்கார்ந்து நல்லா தின்னுகிட்டு இருக்குவே. பிள்ளைக்கு காப்பு கட்டாம வச்சுக்கிட்டு கடைசியில நம்மளை பார்த்ததை நம்ம தலையில கட்டிட்டுவே பிள்ளைய. நல்லா பூரி பொங்கல்னு கப்பு கப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குவே. எனக்கு வேற பசிக்கமா இருக்கு அதை பார்த்ததும். நம்மள ஒரு வாய் சாப்பிட்றியலான்னு ஒரு வார்த்தை கேட்கல.
கேட்டிருந்தா இதான் சாக்குன்னு சாப்பிட விருப்பம்ல நீ.
ஆமா, நீங்களாம் இல்லைன்னா எனக்கும் வாங்கிதாங்கன்னு போய் உட்கார்ந்துருப்பேன். வேற உங்களையும் கூட்டுக்கிட்டு அங்கே போனோன்னா மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரர் தானே அவ்வளோ இருக்கும் காசு கொடுக்கணும். அதனால தான் நானும் வேற சாப்பிட வரேன்னு சொல்லலை. எனக்கு பசிக்க மாதிரி இருக்கு, நான் மட்டும் இருந்தேன்னா போயிருப்பேன்.
நீ எல்லாம் உயிரோட இருக்காத, செத்துரு இந்தா போ.
ஐயோ பெரிய பொண்ணு, நான் செத்தேன்.
சாவுன்னு தான் சொல்கிறேன் நானும்.
என்ன பெரிய பொண்ணு நீ என்னை இப்படி மிதிச்சு தள்ளிட்ட? ஒருவேளை கடல்ல அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிருந்தனா என்ன ஆகுறது?
நீ அந்தால போயிருந்தேன்னா உன் புருஷன் பிள்ளைகள்னு எல்லாரும் நிம்மதியாக இருந்திருப்பாவ. வாசியில் மட்டும் இவ எங்கள் கூட வண்டியில் வருவாளாம், எல்லாம் பண்ணுவாளாம். இவ புருஷன் ஒரு வாய் சுவாறு வாங்கி தந்துட்டேன்னா அதுக்கு காசு செலவாயிருமா. சரியான ஆளுதாளா நீ? உனக்கு வண்டியில் பெட்ரோலை போட்டுட்டு உடைய போக வரேன்னு எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன், நீ இப்படி சொல்கிற என்ன? வாசி சோறு வாசி சோறு.
சரி சரி பெரிய பொண்ணு கோவப்படாத, நான் விளையாட்டுக்கு சொன்னேன், நீ சீரியஸா எடுத்துக்கிட்டியோ? சரி விடு. போகும்போது என் மூவா எப்படியோ பசிக்குதும்பா, அப்ப போய் நம்ம சாப்பிடுவோம். என்கிட்ட காசு இருக்கு, இல்லைன்னா கூட எங்க வீட்டுக்கார நான் கொடுக்க சொல்றேன்.
ஒன்றும் தேவையில்லப்பா. அக்கா பிள்ளையில குளிச்சா திட்டியலா?
ஆ குளிச்சாச்சு குளிச்சாச்சு. நீங்கள் ரெண்டு முங்கு முங்குங்க, முங்குனியன்னா போவோம், அவ்வளவுதான். அடலிச்சு நானும் குளிச்சுட்டேன், பெரிய பொண்ணு தான் குளிக்கல.
நீ எப்படா குளிச்ச?
இப்பதானலாம் நீ என்னை எட்டி உதைச்ச, அதை ரெண்டு மூணு பல்ட்டி அடிச்சு அந்த பக்கம் போய் தண்ணியில முங்கிட்டேன், அவ்வளவுதான் நம்ம குளியெல்லாம். நீங்க ரெண்டு முங்கு முங்கு போவோம் கோயிலுக்கு.
அட ஊத்தனாரி, நல்லா குளிக்க மாட்டியாளா?
தலையில தண்ணி பட்டாலே குளிச்ச மாதிரி தான் அர்த்தம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு நம்ம கோட்டா. நீ போய் குளி போ.
சரி இரு, நான் குளிச்சுட்டு வாரேன்.
ஆ போதும் போதும், வாங்க போவோம். ஆ வாங்கக்கா போவோம். எம்மா நான் குளிச்சிட்டேன். ஆ குளிச்சிட்டியா? வா வா, உங்க அப்பன் கூட வந்து கடல்ல குளின்னா குளிக்காத. எம்மா அப்பா குளிக்க போவோன்னு தான் சொன்னாவ, ஆச்சிதான் அதுக்குள்ள பசிக்குது வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து சாப்பிட உட்கார்ந்துட்டாவ, அதான் லேட்டு. உங்க பாட்டிக்கு அது வயிறா இல்ல வேற என்னதுமானு தெரியாது, ஓயாம பசிக்கு நீரும். அதான் வெளியே வந்தா பசிக்கி பசிக்கி பசிக்கின்னு உயிரை எடுத்துரும். ஏதோ காணாததை கண்ட கணங்க.
ஆமா இவ ரொம்ப ஒழுங்கு, மூடிக்கிட்டு வாளா.
ஐயோ இவ இருக்கதை மறந்துட்டேனா? சிம்ரன் அத்தை கைய பிடிச்சிக்க, தொலைஞ்சு கிழஞ்சு போயிடக்கூடாதுல்ல.
மைனியா நீங்க வந்து என் கையை பிடிச்சிக்கிடுங்க, வேற நீங்க கூட்டத்துல தொலைஞ்சு கிழிஞ்சு போயிடக்கூடாதுல்ல. வேணும்னா வாங்க, இடுப்புல கூட தூக்கி வச்சுக்கிடுங்க. தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா வேற உங்களை கண்டுபிடிக்கிறது கஷ்டம், வேற அண்ணன் பாவம்.
வாயை மூடிட்டு வாழா குரங்கு, என்கிட்ட வம்பு பண்ணலன்னா இவளுக்கு தூக்கமே வராது.
சரி சரி போங்க போங்க, முன்னாடி பார்த்து போங்க, நிறைய கூட்டமாக இருக்குது, யார் மேலேயாவது இடிச்சிட போறியே. நான் ஏன் சொன்னேன்னா குட்டி குட்டி பிள்ளைகளெல்லாம் வருது, யாராவது தூக்கிக்கிட்டு வேற யாரும் இடுப்புலையும் தூக்கிட்டு போயிடக்கூடாதுல்ல உங்களை, அவிய பிள்ளைன்னு நினச்சி. அதனால தான் என் கையை பிடிச்சிக்கிடுங்க, இல்லைன்னா நான் இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டுறேன் என்ன. வேற யாராவது உங்களை இடுப்பில் தூக்கிட்டு போறாவ, போங்க.
லட்சுமி இவளை வாயை முடிக்கிட்டு வரதா இருந்தா வர சொல்லு, இல்லாட்டினா நான் பாட்டுக்கு பசை பிடிச்சு வீட்டுக்கு போயிருவேன் பாத்துக்க. கோயில்ல சாமியும் பார்க்காண்டா ஒன்னும் பார்க்காண்டான்னு. எல்லாம் பெரிய பொண்ணு சும்மா இருளா, ஏழை உங்க மைனியே பிடிச்சு நோண்டிக்கிட்டு இருக்க.
சரிக்கா சரிக்கா, நான் இனிமேல் ஒன்றும் சொல்ல மாட்டேன், உண்மையை தானக்கா சொன்னேன். நான் இதில் வேற இழுக்கு கூட்டத்தில் சாமி தெரியாது, தோள் மேலே தூக்கி வச்சு காட்டணும்னு இருந்தேன் தெரியுமா. நீங்கள் என்னென்னா அவ்வளோ தூரம் கோவப்படுறீங்க. சரி வேண்டாம், அவிய கீழே நிற்கட்டும்.
எறும்பு மாதிரி நசுக்கி போட்டுருவாவ, போங்க.
நான் என்ன நீயும் போயிட்டு போறேலா, நீ வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு. இப்ப எங்க அம்மைக்கு கிறுக்கு, நீங்க ஒண்ணும் நினைச்சுக்கிடாதீங்க, வாங்க நம்ம போவோம். அவ அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். என்ன தாய் மாதிரி தான் இருக்கு பிள்ளையும். லட்சுமி அக்கா, இங்கனதான் சூரசம்ஹாரம் நடக்கும் அப்படிதானே? ஆமா ஆமா, அண்ணா தான் செட்டு போட்டுக்கிட்டு இருக்காவல்ல, அங்கனதான் நடக்கும்னு நினைக்கேன். கடற்கரையில தான் நடக்கும் பாவ. பாரு, கடற்கரை என்ன குப்பையா கிடக்கு. முன்னாடிலாம் என்ன சுத்தமா இருக்கும், இப்போ ஆளுவே அதிகமாக அதிகமாக குப்பையா அதிகமாயிட்டு இருக்கு. கொஞ்சம் சுத்தமா இருந்தா நல்லா இருக்கும், எல்லாரும் வர போக இருக்கே நல்லா இருக்கும். எப்படி ஆக்கி வச்சிருக்காவ பாரு. நான் சின்ன பிள்ளைல வந்திருக்கேன், எங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வந்திருக்காவ. அப்ப மேல கடுகு போட்டாலும் கீழே விழாது, அந்த அளவுக்கு கூட்டமா இருக்கும் பத்துக்க. இப்ப பூரா கடையா இருக்கு, முன்னாடி இவ்வளவு கடைலாம் இருக்காது. இப்ப அவ்வளவு ஊர் ஆரம்பிக்கிற இடத்துல கடை ஆரம்பிச்சு கடல் முடிய கடை தான் போட்டு வச்சிருக்காங்க. என்ன கடை இருக்கு.
ஆமா லட்சி, நான் அங்கே ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு டேட்டு கடைலாம் இருந்துச்சு. டேட்டு எல்லாம் போடுவாவளா கோயிலுக்கு வந்தா?
முன்னாடியெல்லாம் ஊசி மணி பாசி மணி கடை தான் அதிகமா இருக்கும். ஏன்னா வரையெல்லாம் மாலை வாங்கி போட்டுட்டு காப்பு கட்டுவாவ குளிச்சுட்டு. இப்ப என்னென்னமோ கடைலாம் இருக்கு. எம்மா எம்மா ஐஸ்கிரீம் வாங்கி தரியா? ஆ, உங்க அப்பங்கிட்ட இருக்கும்போது ஒண்ணும் கேட்டுறாத, இங்க என்கிட்ட வந்து கேளு. வா, உங்க அப்பா அங்கே தானே இருப்பாரு, அங்கே போய் வாங்கி கேட்போம். எல்லாம் கொஞ்சம் நில்லுங்க, இந்த தண்ணி பந்தல் இருக்குல்ல, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போவோம். அம்மா நல்லா அழகா தண்ணி குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்க லைனா.
எல்லாம் ஃப்ரீ தான் நினைக்கேன்.
ஆமா, அப்ப வாங்க, ஆளுக்கு ரெண்டு டம்ளர் எடுத்து தண்ணி குடிச்சிட்டு போவோம். கேன் தண்ணி டேஸ்டா இருக்கும். அல்ப தூரணவுளு தண்ணி அங்க வைக்கட்டும், குடிச்சாச்சு. ஆ போங்க போங்க, வச்சுட்டு வாங்க, கையோட கொண்டு வந்துட போறிய. ஒன்னே மாதிரி கிடையாதுலண்ணா. ஆ சரி, ரைட் ரைட், வாங்க வாங்க. எம்மா எம்மா பீப்பி கொட்டு ட்ரம்மு நல்லா இருக்கு. ஆமா, உங்க அப்பங்கிட்ட வாங்கி கேளு, வாங்கி தருவாரு. ரெண்டு பேரும் வாங்கிட்டு ஊர் ஊரா கொட்டடிக்கிறதுக்கு போங்க. நல்லா கலெக்ஷன் அல்லும். இந்த நேரத்துல வேற கொட்டடிக்க தேவைதான் படுது. போய் வாங்கி தரட்டா? அடிக்கல ரெண்டா போம்மா, நீ எல்லாத்துக்கும் திட்டிக்கிட்டே இருக்கா. இதுக்குதான் உன் கூட வரையே எனக்கு பிடிக்காது. அப்பா கூட நான் வரேன், அப்பா கிட்ட கொண்டு விடு என்னைய. வா வா, உங்க அப்பன்ட்ட தானே கொண்டு விடி. அதுக்கப்புறம் உங்க அப்பா கிட்ட இது வாங்கிக்கல அதை வாங்கிக்கல எதை வேணாலும் வாங்கிக்கலு, என்கிட்ட எதுவும் கேட்காத சொல்லிட்டேன். ஏலா பச்சை பிள்ளை கேட்காத வாங்கி கூடல. பாருங்க, பெரிய பொண்ணு மொவ வாரா, அவ பாட்டுக்கு வாரா, எதுவும் வேணும்னு கேட்காளா? இது பாருங்க எப்படி உயிரை எடுத்துக்கிட்டு வருதுன்னு.
தாய மாதிரியே இருக்கு, என்ன பண்றது?
ஆ அப்ப நீங்களும் யாராவது வாங்கி கொடுங்க, நான்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன்ப்பா. தெரியும்ல, நீ வாசில மங்களம் பாடலானே இரு. எக்க சும்மா இருங்க, அங்க பாருங்க காளிசாமி வேஷம் போட்டுட்டு இப்பயே வர ஆரம்பிச்சிட்டாவ. ஆமா எக்க, அங்க என்ன பண்றாவ ஈட்டிய வச்சு? அவையெல்லாம் காளி வேஷம் போடுறையெல்லாம் இருக்கும்னு நினைக்கேன். அதனாலதான் ஈட்டியெல்லாம் கொண்டு வச்சு கடல்ல கழுவி சுத்தம் பண்ணி பூஜை பண்றாவ போல இருக்கு. ஆமா, இனிமே தானே காப்பு கட்டுவாவ. காளி வேஷம் போடுறையெல்லாம் விரதம் இருந்து வந்திருப்பாவல்ல, அதான் இனிமே காப்பு கட்டிட்டு போறதுக்கு முன்னாடி கடல் தண்ணி எடுத்து கொண்டு போய் அங்க காளிப்பறையில வைப்பாவல்ல, அதுக்கு எல்லாம் பண்ணுவாங்களா இருக்கும்னு நினைக்கேன். ஆமா, அதான் ஏதோ பூஜை நடக்கன்னு பார்த்தேன். அங்க பாருங்கக்கோ, நிறைய பேர் என்னென்னமோ பண்றாவ.
ஒவ்வொரு ஊர்லயும் இருந்து வருவாவல்லாலா. இப்ப நம்ம ஊர்ல தசராபுரம் இருக்குல்ல, அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் வச்சிருப்பாவல, அவியெல்லாம் வருவாவ இப்படிதான். ஓஹோ, இவையெல்லாம் நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்திருப்பாவ என்ன? நம்ம பத்து நாளுக்கே நாக்கு தள்ளிரும். ஏலா எதையும் ஹோட்டல்ல வாங்கி தின்னுபடாத, வீட்டுல தானே செய்யக்கூடாது, ஹோட்டல்ல வாங்கி திங்கலான்னு. பத்து நாளைக்கு ஒன்றும் சேர்க்கப்படாது சொல்லிட்டேன். கொடி ஏறிடுச்சு, இனிமே கொடி இறங்க வரைக்கும் முட்டை கிட்ட எதுவும் தொட்டுறாத. ஐயா அதெல்லாம் நான் செய்ய முடியலச்சு. சமையல எங்க மாமியார் தானே, அப்புறம் எங்க நான் செஞ்சு சாப்பிடுறது? எங்கன்னா கோழிகளை வந்து அடிச்சு தின்னுட்டு நடக்காதெல்லாம், அதுக்கு தான் சொல்லியாவா.
பாரு உன்னை எப்படி அசிங்கப்படுத்துறாவன்னு, உனக்கு கொஞ்சம் கூட கேவலமா இல்லையா?
நீ மூடு. திருச்செந்தூர் கடலை எப்படி கோயிலுக்கு பக்கத்துல இருக்கும்? இது வேற பத்து கிலோமீட்டர் தாண்டி இருக்கும் போல. எவ்வளவு தூரம் நடக்க வேண்டியிருக்கு. எல்லாம் இப்படி நடந்ததால கடல்ல குளிச்சுட்டு வந்த துணியெல்லாம் அப்படியே இந்த காத்துலேயே காயும். காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் நம்ம கோயிலுக்குள்ள போக நல்லா இருக்கும். ஏதோ பெரிய பொண்ணு கார்ல வருவோம்னு நாங்களும் வந்துட்டோம், இல்லாட்டினா வந்திருக்க மாட்டோம். கூட்டமா இருக்கும் கூட்டமா இருக்கும்னு பயந்து. ஓரளவுக்கு கூட்டம் கம்மியா தான் இருக்கு இந்த தடவை. இங்கெல்லாம் கூட்டம் கம்மியா தான் இருக்கும் லட்சுமி, கோயில் பக்கத்துல தான் அதிகமா இருக்கும். இன்னும் கோயிலுக்குள்ள திருக்கணம் சாத்த போகும்போது இன்னும் எவ்வளவு கூட்டமா இருக்குமோ. ஐயா ஆமா, திருக்கணம் சாத்தணும்ல, அதுக்கு காசு வேணுமே. ஐயோ எங்க வீட்டுக்காரர் எங்க கிடக்காருன்னு தெரியலையே. ஐயா யாராவது ஒருத்தர் போன் அடிங்க எங்க வீட்டுக்காருக்கு.
ஏழா நீ போன் வைக்கலையா?
நான் தான் எதுவுமே எடுத்துட்டு வரலையே. ஏலா கோயிலுக்கு வந்தா திருக்கணம் சாத்துவாவன்னு கூட உனக்கு தெரியாது? அவன் காப்பு கட்டுற பிள்ளைக்கு. ஐயா தெரியாதுக்கோ, கோயிலுக்கு வந்தனா கடல்ல குளிச்சுட்டு காப்பை கையை நீட்டினா கட்டி விட்டுருவாரு பூசாரி, அவ்வளவுதான் முடிஞ்சதுன்னு நினைச்சேன். நீங்க திருக்கணம் சாத்தணும்னு சொல்லவே இல்லையே. ஏலா உமா, நீ கோயிலுக்கு வந்தா திருக்கணம் சாத்த மாட்டியா சாமிக்கு? இல்ல, ஒரு வணக்கத்தை போட்டு போயிருவேன் அவ்வளவுதான், வேற ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ இவளுக்கு சாமி மட்டும் எல்லாம் செய்யணும், இவ சாமிக்கு ஒரு மாலை கூட வாங்கி போட மாட்டா. என்ன
ஏலா சும்மா திட்டிக்கிட்டே இருக்காதலா. நீ என்ன எனக்கு திருக்கணத்துக்கு காசு போடு, நான் வீட்டுல போய் தந்துடுறேன் என்ன? ஏலா எல்லாத்தையும் வாசிலே மங்களம் பாடலான்னு இருக்காத, சாமி காரியம், இதுக்கெல்லாம் காசு திருப்பி கொடுத்துடணும் சொல்லிட்டேன். காசு போடியதெல்லாம் பிரச்சனை இல்லை, காசு சாமிக்கு என்ன சரி அந்த காசு என்ன ஏதா இருந்தாலும் ஒரு ரூபாயா இருந்தாலும் கொடுத்து விடணும் சொல்லிட்டாமா. ஏக்கா ஏக்கா அதெல்லாம் கொடுத்துருவேக்கோ. இப்போ எங்க வீட்டுக்காரர் எங்க போய் தொலைஞ்சாருன்னு தெரியல. நாங்களும் வர்ற வழியில இங்கே தானே இருந்தாரு, அதான் இங்கே தான் இருப்பாருன்னு பார்த்தா அவரையும் காணோம் என் அம்மையும் காணோம், எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியல ரெண்டும். இல்லைன்னா யாராவது போகணுதாங்க, போனாது போட்டு பார்ப்போம். அதெல்லாம் இந்த கூட்டத்துல இப்ப கண்டுபிடிச்சிட்டு நடக்க முடியாது. காசு வேணா போட்டுக்கலாம், ஃபர்ஸ்ட் காப்பை கட்டிட்டு கோயில்ல சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்து உங்க வீட்டுக்கார தேடிக்கிடலாம். இப்ப வாங்க கோயிலுக்கு போவோம், யாராவது.
மைனியை இருங்க, திருக்கணம் சாத்துறதுக்கு மாலைலாம் வாங்கணும்ல, மாலை கடைக்கு போய் நான் மாலைலாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமா பெரிய பொண்ணு, எனக்கும் நான் திருக்கணம் சாத்தணும், கையோட எல்லாரும் ஒன்னா போயிருவோம். ஆமா இவ்வளவு தூரம் வந்தாச்சு, உள்ள நீங்க எப்படியும் போய் திருக்கணம் சாத்தணும்னா அப்ப நாங்களும் வாரோம்.
கூட்டம் அதிகமாக இருக்கும், பரவாயில்லையா? லைனில் நிற்பியலா எவ்வளோ நேரம் ஆனாலும்?
அதான் இவ்வளவு தூரம் வந்தாச்சுல்ல, எவ்வளவு லைனா இருந்தாலும் சரிதான் போயிடலாம். இல்ல பெரிய பொண்ணு, நூறு ரூபா டிக்கெட்டு இரநூறுவா டிக்கெட்டுன்னு இருக்கோம்ல சாமிக்கு பக்கத்துல போறதுக்கு, அந்த டிக்கெட்ல ஏதாவது ஒண்ணு எடு, எல்லாருக்கும் சேர்த்து எடு, அப்புறமா வேணா காசு வாங்கிக்கிடலாம். காசு கொடுத்தனாலும் சீக்கிரம் பார்த்துட்டு போவோம், வேற என்ன யாராவது.
சரி அப்போ நான் திருக்கணத்துக்கெல்லாம் வாங்கிட்டு டிக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு வாரேன். நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
ஆ சரி. இல்ல பெரிய பொண்ணு இரு, நானும் வாரேன். தரணி இங்கே பத்திரமா இரு, எங்கனா ஓடிடாத உங்க அப்பனே மாதிரி. ஆ சரிம்மா. பெரிய பொண்ணு ஓடியா மாலை வாங்கிட்டு வருவோம்.
காசே இல்லாமல் என்ன நீ ஓடுது பேர் முன்னாடி.
எம்மா இவ்வளோ கூட வெளியே வந்தா சின்ன பிள்ளைகளையும் கேவலமா ஓடிக்கிட்டு திரிவாளுவேன். சரி விடுங்க விடுங்க, கோவப்படாதீங்கக்கா. இல்ல லட்சுமி, என்ன நீதான் இவ்வளோ கூட வெளியே வாரியலோ போரியலோ தெரியலம்மா. எனக்கெல்லாம் இவ்வளோ கூட வெளியே வந்தேன்னா மூச்சு முட்டி போகுது. இந்த பாருங்க, ரெண்டு பேரும் பொறுப்பாதாக்கா இருப்பாளுவே, கொஞ்சம் விளையாட்டு தானே அதிகம், அவ்வளோதான். பெரிய பொண்ணு எங்க வந்தாலும் கரெக்டா இருப்பாக்கு. இந்த உமா தான் கொஞ்சம் மக்கர் பண்ணிக்கிட்டு அலைவா. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்ல. நீ சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத பெரிய பொண்ணுக்கெல்லாம். சரிக்கா சரிக்கா விடுங்க. ஐயோ எக்கா, இவ்வளோட்ட மாலை வாங்க அனுப்புனோமே, செவ்வரளி மாலை சொல்ல மறந்துட்டோமே. இந்த சாமிக்கு செவ்வரளி மாலை தானே போடுவாவே, அந்த மாலை தான் அந்த அம்மைக்கு பிடிக்கும். நம்ம அந்த மாலையை சொல்லி விடலையே. லட்சுமி அக்கா அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருவாளுவே. கோயிலுக்கு எந்த சாமிக்கு எந்த மாலை போடணும்னு அவளுக்கு தெரியாதா? அதெல்லாம் கரெக்டா வாங்கிடுவாளுவக்கோ. என்னத்தை வந்து வாங்கிட்டு வந்து நிக்குதுன்னு பாப்போம். எங்க அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்க அப்பா அப்புறம் பொம்மைலாம் வாங்கி தரேன்னு சொன்னாரு தெரியுமா சிம்ரன்? நான் எங்க அப்பா கூட அப்புறம் வந்து நான் வாங்கிக்கிடுவேன். எங்க அம்மா கிட்ட கேட்டா திட்டுவா, அதனால தான் நான் எதுவுமே கேட்கல. ஆமா, எங்க அப்பா தான் வாங்கி தரேன்னு சொன்னாரு. வீட்டுக்கு போகும்போது வாங்கலான்னாரு சாமி கும்பிட்டுட்டு. அதனால சாமி கும்பிட்டுட்டு தான் எங்க அப்பாயும் வாங்கி தருவாங்க.
வாங்கம்மா வாங்கம்மா, தேங்காய் பழம் வாங்கிட்டு போங்கம்மா. சாமிக்கு அர்ச்சனைக்கு தேங்காய் பழம் வாங்கிட்டு போங்கம்மா. அம்மா வாங்கம்மா வாங்கம்மா, நம்ம கடையில வாங்குங்க. வாங்கம்மா வாங்கம்மா.
நூறுரூவா லைன் ஆளுக்கு ஒன்று வாங்கியிருக்கு. அஞ்சு டிக்கெட்டு போதும்ல?
ஆ போதும் போதும், எந்த லைன்லயாவது நின்று சீக்கிரமா சாமியை பார்த்தா சரிதான்.
அம்மா தேங்காய் பழம் வாங்கலையா சாமிக்கு அர்ச்சனைக்கு?
இந்த வாரம் வாரம் அதை வாங்க தான் வாரம்.
வாங்கம்மா வாங்கம்மா, செருப்பு கூட கழட்டி போட்டுக்கோங்கம்மா. இங்கேயே வந்து எடுத்துக்கோங்க, பத்திரமா இருக்கும். நம்ம கடையில தாம்பூல தட்டோட அர்ச்சனைக்கு தருவோம். வரும்போது செருப்பு எடுக்க வரும்போது தாம்பூல தட்டை அஞ்சையும் கொடுத்துட்டு போயிருங்க. என்னம்மா?
ஆ சரிண்ணே. இந்த மாலை வச்சிருக்கீல, செவ்வரளி மாலைலாம் வேணும் எனக்கு.
செவரளி மலையாம்மா இந்தா வச்சிருவோம். இந்தாம்மா முந்நூறுரூவா.
என்னண்ணே இப்படி குண்டை தூக்கி போடுறியே?
என்னம்மா சாமிக்கு அர்ச்சனைக்கு பொருள் எல்லாம் விலை கூடி போச்சுமா. நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதிகமாக பக்தர்கள் வாரதுனால எங்களுக்கு எல்லாம் போய்கிட்டே இருக்கு, கிடைக்க மாட்டேங்குமா. வேற ஒன்றும் இல்லை, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
என்ன நீங்கள் இவ்வளோ விலை சொல்றிய? நாங்கள் வேற கடைக்கு போயிருக்கணும் போல இருக்கு.
எந்த கடைக்கு போனாலும் இன்னைக்கு அதாம்மா கதை. கோயில் ஃபுல்லாக இவ்வளோ எல்லாம் ஒரே விலை தான். நீங்கள் எங்கே வேணாலும் போய் கடையில் கேட்டு பாருங்க.
சரி சரி கொடுங்க. இந்த கூட்டத்துக்குள்ளே நாங்கள் மறுபடியும் வேற கடையை தேடி அலைஞ்சு போய் வாங்கியா முடியும்? சரி சரி தாங்க தாங்க.
ஆமா, எனக்கு ஒரு அர்ச்சனைக்கு தந்துருங்கண்ணே.
ஆ இருங்கம்மா தாரேன்.
அதே போல் என்ன ஒரு மூணு தட்டுனே, மொத்தம் அஞ்சு. மொத்தம் எவ்வளோன்னு சொல்லுங்க.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். ஆயிரத்தி ஐநூறுரூவாம்மா அஞ்சு தட்டு.
பெரிய பொண்ணு அவ்வளோத்தையும் இந்த கூட்டத்துக்குள்ள கொண்டு போயிருவோமா? லட்சிக்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோமா அவ்வளோத்தையும்?
சரி ஓரமாக போவோம். எவ்வளோண்ணே? ஆயிரத்தி ஐநூறா?
ஆமாம்மா.
இது கம்மியெல்லாம் பண்ண மாட்டீங்களா? ஆயிரம் ரூபாய்க்கு ரவுண்டாக தாங்களாம்.
ஐயோ ஐநூறுரூவாலாம் கட்டுப்படி ஆகாதும்மா. தாங்க தாங்க, ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுமா.
சரி சாமிக்கு வாங்குறதுல பேரம் பேச வேண்டாம். சரி எடுத்துட்டு காசு மீதி தாங்க.
ஆ கொண்டாங்கம்மா கொண்டாங்கம்மா.
இங்க பாத்தியா பெரிய பொண்ணு வாடாமல்லி மாலைய நம்ம ஊர்ல தான் பார்க்க முடியும். இந்த வாடாமல்லி பூ மாலைலாம். வாடாமல்லி வாடாமல்லி தான், என்ன அழகா இருக்கு.
சும்மா இருளா வயித்தெரிச்சலாக கலப்பாத.
இந்தாங்கம்மா மீதி காசு.
ஆ சரிண்ணே.